வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி நம்ம John Cena அண்ட் கோடி ரோட்ஸோட இந்த ஸ்பீச்சை பற்றி பார்த்தோம். பார்ட் 1 தானே பார்த்தோம், பார்ட் 2 பார்க்கல. ஸோ இதுக்கு முன்னாடி பேசியதை நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதில் பார்ட் 2வில் அவங்க என்னெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி அது வந்து 1 மணி நேரம் வீடியோ, முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் தான் நம்ம பேச முடியும். அதில் முக்கியமான பாயிண்ட் நிறைய பாயிண்டெல்லாம் பற்றி பேசணும். டபிள்யூ கான்ட்ராக்டை பற்றி, எக்கச்சக்க விஷயங்களை பற்றி. ஸோ சர்ப்ரைஸாக வச்சுப்போம். சரி, இதில் பார்ட் 2வில் என்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ரெஸ்லிங் செல்ல தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. Cody Rhodes தானே கேள்வி கேட்பவர். Cody Rhodes கேள்வி கேட்குறாரு, ஜான், இந்த 2025 நீங்கள் மிகவும் பெருசாக எதிர்பார்க்கப்பட்டு அது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு கடைசியில் அப்படிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயம் எது? இந்த 2025 அப்படி ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் இருக்குது. இந்த 2025 நான் பெருசாக ஏமாந்தது என்னதுன்னா ஆகஸ்ட் மாதம்தான் அப்படின்னு. ஆகஸ்ட் மாதம் அப்படி என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிராவிஸ் கார்டும் ராக்கும் வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்த WWE ஷோக்கு வர வேண்டியது. அவர் ஆகஸ்ட் மாதம்னு சொல்கிறது சம்மர் ஸ்லாம் தான். கோடி ரோட்ஸ்க்கும் ஜான்சனாக்கும் மேட்ச்சில் டிராவிஸ் கார்டும் ராக்கும் வர வேண்டியதான். டபிள்யூ வந்து வருவாங்க, நீங்கள் அந்த ஸ்டோரியிலே மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டானுங்க. சம்மர் ஸ்லாமுக்கு நாளும் நடக்குது, டோட்டலாக மாற்றிட்டாங்க. கடைசியில் சொல்கிறாங்க ஜான் இவரோட கேரக்டர் பிரேக்கர் அப்படின்னு. அதை வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அவங்க என்ன முதல்ல சொன்னாங்கன்னா, சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடி வந்து டிராவிஸ் கார்டும் ராக்கும் வந்து சோலோ கேட்பாங்க, இந்த தடவை ஜான் கொடுக்க மாட்டான், ஸோ நான் பழைய ஜான்சனாவே மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானும் கோடியும் டீமாக நின்று ராக்கையும் டிராவிஸ் கார்டையும் விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறமா சம்மர் ஸ்லாமில் வந்து ராக் அவருடைய இன்வால்மெண்ட் இருக்குது. அண்ட் ஃபைனலி ஜான்சனாவை பீட் பண்ணி Cody Rhodes சாம்பியனார், ஜான்சனா ஃபேஸ் பண்ணார். அந்த ஸ்டோரியை தான் சொன்னாங்க. ஆனால் டோட்டலி வந்து அப்படி மாற்றிட்டாங்க. சம்மந்தமே இல்லாமல் Cody Rhodes வந்து என்கிட்ட எனக்கு பழைய ஜான்சனாக தான் வேணும்னு கேட்டோன்னா நான் பழைய ஜான்சனாக மாறிட்டேன். அப்புறம் தோத்ததுக்கு அப்புறமா கை கொடுத்துட்டு போயிட்டேன். இதை டோட்டலி மாற்றிட்டேன். எனக்கு டிராவிஸ் கார்டையும் சரி ராக்கையும் சரி எனக்கு பிடிக்கும். டபிள்யூபி வந்து எதுக்காக இந்த ஸ்டோரியில் அவங்கள கொண்டு வந்தாங்க, கடைசியில் எதுக்காக நீக்குனாங்க, அந்த கதைகளை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை. உண்மையாக சொல்லணும்னா அந்த டைமில் என்னுடைய ஷெடியூல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருந்தது. நான் ஒரு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனாக டபிள்யூ இருந்தேன். அந்த சாம்பியனான என்கிட்ட டபிள்யூ கேட்கல, டபிள்யூ மேனேஜ்மெண்ட் கேட்கல. அது எனக்கு உண்மையிலேயே ஒரு வருத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி சீனா சொல்கிறாரு. அதை அவங்க கேட்டுக்கிட்டு பண்ணியிருக்கலாம். அண்ட் ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது என்னுடைய கெரியர்லேயே முக்கியமானது. ஏன்னா அது சம்மர் ஸ்லாம். அந்த சம்மர் ஸ்லாம் நான் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படிங்கிறது வருத்தம் தான். ஆனால் கோடி முழுக்க முழுக்க நீ அந்த மேட்சை வந்து உன் தோளில் சுமந்த. இந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த அந்த சம்மர் ஸ்லாம் வந்து சொதப்பாமல் போகிறதுக்கு காரணமே நீ மட்டும்தான். ஒன்னால தான் அது வந்து சொதப்பலை. ஸோ கண்டிப்பாக வந்து நான் அந்த வகையில் நன்றி கடன் உனக்கு நான் பட்டிருக்கிறேன், கண்டிப்பாக வந்து நான் அதை மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி John Cena பழைய ரைவலரியை பற்றி பேசுகிறாரு.
சொல்லிவிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, நான் ஒரு ரெஸ்லர், என்னுடைய வாழ்க்கை மற்றும் டாக்குமெண்ட்ரி இதெல்லாம் என்கிட்ட தான் இருக்கும். நான் இப்போ டிகே குரூப்ஸ் முழுக்க முழுக்க அந்த ரெஸ்லர்ஸோட பேர் எல்லாத்தையுமே நாங்கள் தான் வச்சுக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த வகையில் நெட்ஃப்ளிக்ஸும் ESPNும் சேர்ந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ண போகிறாங்க. அது என்னுடைய வரலாறு. ஒன்றில் டாக்குமெண்ட்ரி, இன்னொன்றில் வந்து என்னை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறாங்க, லைஃப் ஆஃப் John Cena அப்படின்னு. ஜான்சனோடைய ஸ்டார்டிங்கிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு இதாக எடுக்க போகிறாங்க. Cody Rhodes கேட்காரு, இது ESPNா இல்லை நெட்ஃப்ளிக்ஸ்னு கேட்கும்போது ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ண போகிறாங்க, இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதில் என்கிட்ட கேட்க எதுவுமே பண்ணல. நான் வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்காக பல படங்கள் நடித்து கொடுத்துருக்குறேன், ESPNக்கும் நான் படம் நடித்து கொடுத்துருக்கேன், இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க கூட என்கிட்ட கேட்கல. முழுக்க முழுக்க இது வந்து TKO groups எடுத்த முடிவு. அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, என்ன வச்சு அவங்க ஒரு வரலாறு எடுக்கணும், டாக்குமெண்ட்ரி எடுக்கணும். ஆனால் அதில் நான் வந்து ஹீரோவும் கிடையாது, எனிவோன் நான் எதுவுமே கிடையாது. அதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்கிறாரு. WWE வந்து அது ஒரு பெரிய டீலுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க. இதை பற்றி என்கிட்ட பேசவும் இல்லை, அதோடைய பண பரிமாற்றத்தை பற்றியும் என்கிட்ட கேட்கல. எனக்கு சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் ESPN ஷோக்கு போனதுனால என்னை வச்சு இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் எடுக்க போகிறாங்க, என்னை வச்சு இப்படி ஒரு படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சீனா சொல்லியிருக்காரு. அண்ட் நான் வந்து இந்த 2025 எந்த விதமான புதிய மூவிஸையும் நான் வந்து ஷெடியூல் பண்ணலை. ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருந்த ஒரு சில மூவிஸுக்காக நான் நடித்தேன், டப்பிங் கொடுத்தேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த ரெஸ்லிங் ஜானரி மட்டும் இல்லை, மூவிஸ் கூட கஷ்டமாக தான் இருக்குது. நான் அதில் கூட ரிட்டையர்மெண்ட் ஆகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. பட் ஆனால் இந்த பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நான் வந்து அட்வென்ச்சர்ஸ் அந்த படங்கள் அதை நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு ஒரு காமெடியான ரோல், ஒரு கதை, ஒரு குணச்சித்திர கதாபாத்திரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடித்துட்டு வரேன். நான் கதாநாயகனாக நடிக்கிற படம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று தான், அது பேஸ்மிக் சீரீஸ் மட்டும்தான். மற்றபடி எல்லாத்துலேயும் இருந்து நான் விலகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சீனா சொல்கிறாரு. அண்ட் ரெஸ்லிங் பண்ணுறதும் மூவியில் நடிக்கிறதும் எனக்கு ஒன்று தான், ரெண்டுமே ஸ்கிரிப்டட் தான். ஆனால் மூவியில் நடிக்கும்போது ஒரு ஆபத்தான மூவ்ஸெல்லாம் நான் பண்ணுறதில்ல, இன்னொருத்தர் பண்ணுறாரு. ஆனால் ரெஸ்லிங்கில் ஆபத்தான மூவ்ஸை நான் தான் பண்ணி ஆகணும், அந்த வகையில் நான் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. And Saturday night main event நான் முடிஞ்சு போகும்போது அரங்கத்தில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அப்படியே திரும்பி பார்க்காம என்னுடைய காருக்கு போயிட்டேன். நான் வந்து பேக் ஸ்டேஜில் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையோ அல்லது ட்ரிபிள் ஹெச்சையோ யாருமே பார்க்கல. ஏன்னா அவங்க எல்லாருமே மெயின் ஸ்டேஜில் இருந்தாங்க. வின்ஸ் மெக்மேன், ட்ரிபிள் ஹெச் அதுக்கப்புறம் கால் பண்ணி கேட்கும்போது நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எனி ஒன் ஜான் ஏதாவது அப்செட்டுன்னு கேட்கும்போது இல்லை, எனக்கு கொஞ்சம் எமோஷ்னல் மூமெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்கிறாரு. அதாவது சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நிற்கலை, பேக் ஷீட்டில் யாருமே பார்க்கல, பார்க்கவங்கள பார்த்துட்டு என் பாட்டுக்கு நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனி ஒன் உங்களுக்கு ஏதாவது கோவம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி Cody Rhodes அடுத்த வார்த்தையை கேட்காரு. அதாவது இந்த 2025 உங்களுக்கு ஏதாவது டிசப்பாயின்மெண்ட்டான விஷயம் இருக்கான்னா, ஆமாம், அது ஸ்டோன் கோல்டு விஷயத்தில் எனக்கு இருந்தது.
ஆல்ரெடி பார்ட் 1ல் நம்ம சொல்லியிருந்தோம், ஸ்டோன் கோல்டு வந்து ரசல்மேனியா வெகாஸுக்கு வரும்போது சில இடங்களில் வந்து கருப்பு துணிகளால் மூடி வச்சுருந்தாங்க. ஏன்னா அங்கே ஆடியன்ஸ் இல்லை அப்படின்னு. ஆனால் 64 ஆடியன்ஸ் இருந்தாங்க. அந்த அரங்கத்தில் 1 லட்சம் பேர் இருக்கலாம், 40,000 பேர் கம்மியாக தானே இருக்காங்க. ஸோ இப்படி கம்மியாக இருக்குன்னா நீங்கள் டிக்கெட்டை ஒழுங்காக விற்கலை அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். ஸோ நான் இருக்கும்போது இந்த மாதிரி கருப்பு துணிகள்லாம் சீட்டில் மூடி வைக்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லும்போது ட்ரிபிள் ஹெச் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஸோ அவர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ட்ரிபிள் ஹெச்சோட மனசில் என்ன நினச்சிட்டுக்கான்னு தெரில. ஏன்னா அந்த டைமில் டபிள்யூ சேர்ந்த டேலண்டாக ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் இருந்தாங்க. அவங்களுடைய மனசில் என்ன தோணும், ஸோ இவர் தான் பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்காரு, நம்ம அண்டர் ரேட்டு தான் அப்படிங்கிறது. ஸோ டாப் சூப்பர் ஸ்டார்ஸே சும்மா இருக்கும்போது ஸ்டோன் கோல்டு வந்து நான் இந்த ரெஸ்லிங் கெரியரில் இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் ஆடியன்ஸாக இருந்தாங்க, இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள குறை சொல்லி பேசினதுக்கு ட்ரிபிள் ஹெச் அதை சிரிச்சுக்கிட்டே இருந்ததை நான் என்னால் ஏற்றுக்க முடியலை. அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ இப்போ ரெஸ்லிங் கம்பெனி ரன் பண்ணுற ட்ரிபிள் ஹெச்சாலேயே வந்து அதை மாற்ற முடியலை பார்த்தீங்களா, அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியல பார்த்தீங்களா. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, ஏன் இந்த மேனேஜ்மெண்ட்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை நான் ட்ரிபிள் ஹெச்டே கேட்கும்போது this is for the business அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா அவரும் ஒரு வேலைக்காரர் தான், டபிள்யூல சிசிஓ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் சொல்கிறது கரெக்டு தானே. அண்ட் கோடி, இந்த 2025 எனக்கு ஒரு நல்ல ஜானரியான ஒரு வருஷமாக அமைஞ்சது. அதுக்கு முக்கியமான காரணம் நீயும். ஏன்னா இந்த 2025 அதிகமான நாட்கள் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னா கோடி ஓன் கூட சேர்ந்து தான். நீயும் நானும் சேர்ந்து இந்த 2024 சேம்பரில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மணி இந்த பேங்கில் நம்ம சண்டை போட்டிருக்கோம், ரசல் மேனியாவில் சண்டை போட்டிருக்கிறோம். நீ கிங்காக மாறினதுக்கப்புறமா பல ஸ்மாக்டவுனில் சந்திச்சிருக்கிறோம், சம்மர் ஸ்லாமில் மோதிருக்கிறோம். சம்மர் ஸ்லாம் முடிஞ்ச அடுத்த ஸ்மாக்டவுனில் நீயும் நானும் சேர்ந்து டேக் டீமராக ஒர்க் பண்ணி ஒரு மேட்ச் ஓடி விளையாடிருக்கோம். இப்படி மறக்க முடியாத அனுபவங்களை இந்த 2025 தந்தது நீ. உண்மையிலேயே கோடி, இந்த 2025 எனக்கு மறக்க முடியாத நபராக நீ இருந்த, thank you அப்படின்னு சொல்லி.